ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadiயில இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம விஜய் வந்து காவேரியை வந்து கார்லேருந்து அப்படியே தூக்கின்னு போவாருங்க. அந்த இடத்துல காவேரி வந்து சொல்லும், வேண்டாங்க போது, ஐயோயோ நீ ஒரு இடத்துல கூட கால் எடுத்து நடந்து கூட போகக்கூடாதுமா போது தூக்கின்னு போய் அப்படியே பெட்ரூமில் விடுவாருங்க. விட்டுட்டு சரி நீ ஃப்ரெஷ்ஷப் பண்ணினரு, நான் உனக்கு டின்னர்லாம் சொல்லி ரெடி பண்ணுறேன்னும் போது அப்போ வந்து காவேரி வந்து சொல்லும், உங்களை நான் எவ்வளோ மிஸ் பண்ணேன் தெரியுமா, அங்கே கங்காக்கா மாசமாக இருக்கும் போது மாமா எவ்வளோ கங்காக்காவை பார்த்துக்கினாங்க, குடும்பமே வந்து எல்லாமே கங்காக்காவை பார்த்து பார்த்து செய்தாங்க, எனக்கு ரொம்ப கவலையாக இருந்துச்சு, எனக்கும் ஆசையாக இருந்துச்சு அம்மா கிட்ட போய் நானும் மாசமாக இருக்கிறேன்னு சொல்லணும்னு ஆசை தான் இருந்துச்சு, ஆனாலும் எனக்குள்ளே ஒரு பயமாக இருந்துச்சு விஜய், எனக்கு இப்போ தான் சந்தோஷமாக இருக்குது உங்ககிட்ட சொன்ன பிறகுன்னும் போது. அதுக்கு விஜய் வந்து சொல்லுவார், என்ன விஷயம் இருந்தாலும் எப்பவுமே என்கிட்ட சொல்ல பழகிக்க காவேரி, இதெல்லாம் மூடி மறைச்சின்னுக்கிற விஷயம் இல்லை, புரியுதான்னும் போது சரி போ, எதையும் நினச்சி நீ கவலைப்படக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்கிறாங்க, எப்பவுமே நீ ஹாப்பியாக ஃபீல் பண்ணணுன்ட்டு காவேரி போய் குளிச்சுட்டு வர்றதுக்குள்ளேயே விஜய் வந்து எல்லாம் ஆர்டர் பண்ணி காவேரிக்கு பிடிச்ச டிஷ்ஷு எல்லாமே இங்கே வாங்கி வச்சுருக்கிறாருங்க. ஒவ்வொன்றா எடுத்து காவேரிக்கு கொடுக்குற டைமில் காவேரிக்கு ஒரே ஆனந்த கண்ணீராக வருது. ஏன்னா விஜயை வந்து ரொம்ப மிஸ் பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கு நம்ம கங்கா யமுனா காவேரியோட கதைக்களம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.